இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல். அப்புறம் உங்கள் முகம் கருமை நிறம் நீக்கிறதுக்கு ஒரு டிப் இருக்குது. அதே நேரத்தில் முடி கொட்டுற பிரச்சனை நீங்கும். அதுக்கப்புறம் நரமுடியை வரவிடாமல் எப்படி தடுக்கலாம், இவ்வளோ டிப்புகள் உங்களோட இருக்குது. வீடியோ பாருங்கள். அதோட சேர்த்து கிச்சன் டிப் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome to my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எங்கள் கிராமத்து டிஷ்ஷு. அடுப்பே இல்லாமல் கைப்புளி எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. ஒரு தட்டு சோறு நீங்கள் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. ஒரு எலுமிச்சங்காய் சைஸ்க்கு புளி எடுத்துக்கிறேங்க. அதிகமாக வேண்டாம், நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இது வந்து மொத்தம் 4 பேருக்கு நான் செய்கிறேன். நான் கொஞ்சம் தண்ணியாக செய்கிறேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக செய்யுங்க. என் மாமியார் வந்து நல்லா திக்காக செய்வாங்க. பச்சை மிளகா 2, சின்ன வெங்காயம் ஒரு 8 வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக பொடிசாக கட்டிங் பண்ணிக்கிறேங்க. ஓகே, வெல்லம் வந்து இந்த அளவுக்கு இன்னும் 2 மடங்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உப்பு அதில் போட்டுக்கிறோங்க. இதிலே நீங்கள் அந்த வெல்லத்தையும் போட்டுக்கிறலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா குழு குழுன்னு நல்லா திக்காக நல்லா கரைச்சிக்கிறணும். கரைச்சிக்கிட்டு அந்த தோல் இருந்தால் மட்டும் எடுத்துருங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வெல்லத்தை போடுறேன். வெல்லம் வந்து இன்னொரு மடங்கு போட்டுக்கிறேங்க. இது இனிக்கணும், புளிக்கணும், உரைக்கணும். இதுக்கு ஒரு வெள்ளை சோறும் அப்புறம் வந்து ஒரு துவையல் இருந்தால் போதும். கருவாடை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்ப்பா. வெஜ்ஜுக்காரவங்க துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். நான் வந்து இந்த புளிச்சாறு இருந்தாலே நான் சாப்பிட்ருவேன். என் மாமியார் வந்து அந்த கருவாட்டை சுட்டு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட கைப்புளி வந்து அடிச்சுக்கிறவே முடியாது, அந்தளவுக்கு நல்லா செய்வாங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் திக்காக செஞ்சுக்கிறேங்க. ஓகே, அப்புறம் நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. அவ்வளோதாப்பா, முடிஞ்சிருச்சு. உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாமே இருக்குது, முடிஞ்சிருச்சு. தட்டைப்பயிரை வறுத்து துவையல் செய்யலாம். இல்லைன்னா கருவாட்டை சுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க டிப்புல போகலாம். பூரி மாவு, சப்பாத்தி மாவுலாம் மிஞ்சிருச்சு அப்படின்னா சும்மா அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு லேசாக கருப்படிச்சிரும் 2 நாளில். இது உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்குமே கருப்புலாம் அடிக்காது. நம்ம கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி காற்று போகாத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடணும். இதை விட சின்ன டப்பாவாக இருந்தாலும் ஓகே தான். இது ஃபுல்லாக போட்டு வச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு 4 பூரிக்குள்ள மாவு இருக்குது, 4-5 பூரிக்குள்ள மாவு. அதைத்தான் நான் இப்படி வச்சுருக்கிறேன். சரியா, பொரிச்சிட்டோம்னா அது வீணாக சாப்பிட மாட்டாங்க, வீணாக தான் போகும். மாவை வச்சுட்டோம்னா நாளைக்கு இது பராட்டா கூட போட்டு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு காலை டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. ஓகே, டிப் நம்பர் 2, நம்ம இப்போ நரமுடியை எப்படி நிரந்தரமாக அகட்டலாம், எப்படி வரவிடாமல் தடுக்கலாங்கிற ஒரு சின்ன டிப்பு பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கரண்டி கருஞ்சீரகம், ஒரு கரண்டி வெந்தயம், ஒரு அரை கரண்டி கடுகு. இதில் வந்து கருவேப்பிலை இருந்துச்சுன்னா ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலை போடுங்க, ஒரு புடி அளவுக்கு மருதாணி போடுங்க. ரெண்டையுமே காய வச்சு தான் நம்ம போடணும். ஓகேயா, அப்படி போட்டுக்கிறணும். அது இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க.
இதை வந்து எல்லாமே நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. கருஞ்சீரகம் வந்து நம்மளுக்கு முடியை வந்து நரமுடி வர விடாமல் தடுக்கக்கூடிய தன்மை கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. அதே மாதிரி வெந்தயத்துக்கும் நம்மளுக்கு நல்லா முடியை வளர்ச்சிக்கு உள்ளது, வெந்தயத்துக்கு நல்ல ஒரு இது இருக்குது. அதனால் நம்ம அது எல்லாமே போட்டிருக்கிறோம். கடுகு, வெந்தயம் இது. அப்புறம் மிக்சியை வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிக்கிறோங்க. ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா தூள் பண்ணிக்கிறோங்க. தூள் பண்ணி சலிக்கலாம் வேண்டியதில்லை, தூள் மட்டும் பண்ணிக்கிறோங்க. ஊறுகாய்க்கெல்லாம் தூள் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தூள்கள் பண்ணிக்கிறோங்க. ஓகே, இதில் நீங்கள் வந்து நல்லா காஞ்சி போன மருதாணி இலை, காஞ்சி போனால் கருவேப்பிலை இருந்தால் கூட இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி தூள் பண்ணியிருந்தா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேயா, நெல்லிக்காய் தூள் கூட நீங்கள் போடலாம். எல்லாமே முடி சம்மந்தப்பட்டதான் இந்த பொருள், நான் சொல்கிற பொருள் எல்லாமே. இந்த தூளை நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா எண்ணெய் காய்ச்சியில் கூட நீங்கள் வந்து 100 மில்லிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தூளை போட்டுக்கிறலாம். அதுவும் நல்லது தான், நம்ம இலை நிறைய வர விடாமல் தடுக்கும். இப்போ நம்ம வந்து டை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தூள் எடுத்துக்கிறோங்க. இந்த தூளோட சேர்த்து நெல்லிக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறலாம். கருவேப்பிலை தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறலாம். அப்புறம் வந்து மருதாணி தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்கள் அதை போட்டிங்கன்னா இன்னும் நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை எல்லாம் சூடாக வச்சு அடுப்பை லேசாக நம்ம காய்ச்சணும். இந்த பொருளை போட்டாப்புல நம்மளுக்கு முடி வந்து கண்டிப்பாக கருப்பாக போகாது, அந்த டை அடிக்கிற மாதிரிலாம் வராது. ஆனால் நம்மளுக்கு வந்து நரமுடி வராமல் பாதுகாக்கும் அந்த பொருள் ஃபுல்லாக. அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா நான் போடுறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு டை பவுடர். நம்ம டை தூள் வச்சுருப்போம்ல, அது நான் போடுறேன். ஓகே, அதை போட்டு நல்லா இது போட்டால் தான் நம்மளுக்கு வந்து டை அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். டை தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க போதும் இந்த அளவுக்கு. இது கரெக்டாக ஒரு தலைக்கு தாராளமாக நம்மளுக்கு போதும். அதோட சேர்த்து சின்ன ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் கூட அந்த தூள் போட்டு காய்ச்சின எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். அதான் கலர் உங்களுக்கு அப்படி இருக்குது. அந்த எண்ணெயை தேய்ச்சாலே நம்மளுக்கு தேய்க்க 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 நம்மளுக்கு இளநரை வரவே வராது. லேசாக இருக்கலே நீங்கள் அந்த எண்ணெயை செஞ்சு தேய்ச்சிடணும். இப்போ தான் 25 வயசுலலாம் இப்போ வந்துடுது, 20 வயசு 25 வயசுலாம் இளநரை. இதில் என்ன செய்யுங்க, ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எலுமிச்சை சாறு போடுங்க. ஓகேயா, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் அடுப்பெல்லாம் அடைச்சாச்சு. இப்போ அடுப்பெலாம் எரியலாம் இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நரமுடி உங்களுக்கு இருக்க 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 கண்டிப்பாக குறைஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை இந்த பொருளை தேய்ச்சி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா. நம்பர் 3, இப்போ நம்மளுக்கு முடி உதிருது. இப்போ ஈஸியான ஒரு எளிமையான ஒரு டிப்பு சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். ஓகே, வெந்தயத்தை வந்து ராத்திரிக்கு ஊற வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு ஊற வைக்கிற டைம் இல்லைன்னா பரவாயில்ல, அப்போவே ஊற வச்சு கொதிக்க வச்சிடணும். நம்ம என் வெந்தய நீர் எப்படி குடிக்கிறோம் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க சிறு சிறு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு இதை ஃபில்டர் பண்ணி தலையில் மசாஜ் பண்ணணும். தலையில் எப்படி மசாஜ் பண்ணால் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் சென்று நீங்கள் குளிக்கலாம். ஓகேயா. இல்லையா இதில் வந்து ஷேம்பு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலைக்கு வந்து தேய்க்கலாம், அதுவும் நல்லது. இல்லையா குளித்து முடித்தோன்னே ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் வந்து குளித்து முடித்த பிறகு தலையில் வந்து அப்படி அந்த வேர்களில் படுற மாதிரி இந்த வெந்தய நீரை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கனாலும் உங்களுக்கு முடி வந்து நல்லா முடி கொட்டாது, வேருக்கு நல்லா பலம் கொடுக்கும், முடி சூட்டுனால கொட்டுற பிரச்சனை நீங்கும். ஆனால் இது வந்து இழப்புக்காரவங்க செய்ய முடியாது, அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறவங்க இதை செய்ய முடியாது. இந்த டிப்பை ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்படி இருக்கிறவங்க வலுக்கட்டாயமாக செய்யாதீங்க. ஓகேயா.
டிப்புளுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு சர்க்கரை பொங்கலை பார்த்துட்டு அடுத்த டிப்புளுக்கு போகலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன், அரை கப்பு பாசிப்பயிறு எடுத்துருக்கிறேன்ப்பா. நீங்கள் வந்து அரை கப்பு பச்சரிசி எடுத்தீங்கன்னா கால் கப்பு பாசிப்பயிறு எடுங்க போதும். இது வந்து தாராளமாக 6 பேருக்கு தாராளமாக போதும். அரிசி எப்படி கொஞ்ச நேரம் அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் ஒரு குவாலியை வச்சு லைட்டாக பொன்னிறமாக பாசிப்பயிரை வந்து வறுத்துக்கிறோங்க. பாசிப்பருப்பை வறுத்துக்கிறோங்க. வறுத்துட்டீங்கன்னா அடுப்பு அடைச்சிருங்க. முடிஞ்சிருச்சு. ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. அப்புறம் நம்ம இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தானே செய்ய போகிறோம். அதே ப்ரெஷர் குக்கரில் நம்ம வந்து போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அதை வந்து ஊறட்டும். ஊறின அப்புறம் நல்லா தண்ணியை நல்லா அலசி எடுத்துருங்க. ஒரு கப்பு அரிசிக்கு வந்து நீங்கள் 3 கப்பு தண்ணி ஊற்றுங்க, உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டி சர்க்கரை வேறு காய்ச்ச போகிறோம். அதனால் 3 கப்பு தண்ணியை மட்டும் போட்டு கொஞ்சோண்டு கால் கப்பு பால் போடுங்க. கால் கப்பு தண்ணி வந்து 3 கப்பு ஊற்றுங்கப்பா. கால் கப்பு பால் ஊற்றி உப்பு போட்டு விசில் போட்டுருங்க. 2 விசில் போடுங்க. ஒரு விசில் வந்து ஸ்பீடாக அடுப்பை வைங்க, மீடியமாக அடுப்பு வைங்க. நான் கொஞ்சம் லேசாக அடுப்பு வச்சுக்கிறேங்க. இந்த பக்கம் விசில் போயிட்டு போட்டாச்சு. இந்த சைடு வந்து நம்ம வந்து ஒரு குவாலியை வச்சு சர்க்கரை பாவு காய்ச்ச போகிறோம். 1.25 கப்பு கூலா மேரா போடுங்க. இல்லைன்னா மண்டை வெல்லம் போடலாம், கருப்பட்டி போடலாம், என்ன வேணுமோ போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இனிப்பு குறைச்சி தான் வேண்டாம், ஒரு கப்பு போடுங்க. இந்த இனிப்பு வந்து ரொம்ப நறுக்குன்னு இருந்துச்சு, அதை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் 1.25 கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிச்சதோட அடுப்பு அடைச்சிருங்க. நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதோட வடிகட்டிக்கிறங்க. பக்கத்தில் வந்து நம்மளுக்கு விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு அடைச்சிருவோம். அடுப்பு அடைச்சி நல்லா ஆறின பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா அந்த குழஞ்சிரும் அந்த சோறு, அந்த பொங்கல். ஓகே, இன்னிட்டு வந்து நம்ம வந்து வடிகட்டியாச்சு. நம்ம வீட்டில் வந்து ரொம்ப குலைவாக இருந்தால் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து கொஞ்சம் விசில் வந்து சீக்கிரமாகவே எடுத்துட்டேன், அந்த இதை எடுத்துட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா அந்த கரண்டியில் வச்சு லைட்டாக நச்சுக்கிறேங்க. நச்சாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சர்க்கரை பாவு இருக்குல்ல, அதை ஊற்றுங்க. சிரப், சர்க்கரை சிரப் இருக்குல்ல, அதை ஊற்றுங்க. இது நீங்கள் பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைச்சி வேண்டாம், ஒரு கால் கப்பை எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிறங்க, இனிப்பு வந்து போதுமா பத்தான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் என்ன செய்யுங்க, அடுப்பில் வந்து மீடியமில் லைட்டாக அடுப்பை வச்சு லேசாக அப்படி கிண்டி விடுங்க. கிண்டி விட்ருக்கல இந்த சைடில் வந்து நம்ம வந்து முந்திரி கிஸ்மிஸ் இன்னும் வறுக்கலை, அதை வறுத்துக்குருவோம். இதுக்கு நெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றுங்கப்பா. இது நெய் வந்து நான் மொத்தம் வந்து 4 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் 2 ஸ்பூன் கூட நீங்கள் நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த சைடு வந்து ஏலக்காய் தூளை போட்டு கிண்டி விடுங்க. இந்த டயத்தில் நீங்கள் பச்சை கற்பூரம் விரும்புனீங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூர தூளை எடுத்து நீங்கள் போட்டுக்கிறலாம். அப்புறம் இந்த நம்மளுக்கு வந்து முந்திரி பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் வந்து கிஸ்மிஸை போட்டு அடுப்பு அடைச்சிருங்க, இல்லைன்னா ரொம்ப கருவிரும். நம்ம நெய் முந்திரி கிஸ்மிஸ் அதில் போட்டு ஒரு கிண்டி கிண்டிருங்க. இப்போ அடுப்பு அடைச்சி வச்சுட்டு 10 நிமிஷம் அதை அப்படியே ஆறட்டும். ஆறினப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துடும் சாஃப்டான பொங்கல். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்புளுக்கு போகலாமா?
இயற்கையாகவே பெண்கள் வந்து முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கணும், கருமை நிறம் போகணும் அப்படின்ட்டு ரொம்ப பேர் ஆசைப்படுவாங்க. கரும்பிள்ளிகள் போகணும், கரும் வளையம் போகணும், கண்ணு கீழே உள்ள கருமை நீங்கணுங்கன்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அம்மன் பச்சரிசியெல்லாம் எடுத்துக்கிறோங்கப்பா. ஆனால் நம்ம தோட்டத்தில் இருக்கிறதா இருக்கணும், ரோட்டில் உள்ளதெல்லாம் எடுக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து அசுத்தமாக இருக்கும். நம்ம அதை எடுக்காமல் நம்ம வீட்டு தொட்டிகளில் வந்து இது களை செடியாக முளைக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. இது ஒரு முகத்துக்கு தாராளமாக போதும். ஓகே, அது நல்லா தண்ணியில் கழுவிட்டு இடிச்சுக்கிறேங்க. இதோட சேர்த்து நான் வந்து பச்சைப்பயிரை நான் மிக்சியில் போட்டு நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன் முகத்துக்கு போடுறதுக்கு. அதில் இருந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். ஓகே, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க, உங்களுக்கு போதும். போட்டு இதையும் நீங்கள் இடிச்சுக்கிறங்க. அப்புறம் வைட்டமின் இ உடைய எண்ணெய் வந்து ஒரே ஒரு டீப்பு மட்டும் நம்மளுக்கு வேணும். ஓகே, இது மூணையும் சேர்த்து நீங்கள் முகத்துக்கு பூசுங்க. இந்த பச்சை பயிருக்கு பதிலாக நீங்கள் இதை மாற்றிக்கிறலாம். இலையை மாற்ற முடியாது, வைட்டமின் ஈயை மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றுறதா இருந்தால் பச்சை பயிருக்கு பதிலாக கடலை மாவு போடலாம், உளுந்து மாவு போடலாம். ஆனால் சொந்தமாக செய்கிறதா இருக்கணும். ஓகே, கடையில் வாங்குறது யூஸ் பண்ணக்கூடாது முகத்துக்கு, அதை பார்த்துக்கிறங்க. ஓகேயா, இதை நல்லா அந்த எண்ணெயை வந்து அந்த ஒரு 2 சொட்டு இருக்குது பாருங்கள், அதை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நல்லா முகத்தை கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே முகம் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட முகத்தில் இருக்க சூடு எல்லாம் அப்படியே தனியாக அப்படி ஒரு ஜில்லுன்னு இருக்கும். வேறு எதுவுமே செய்யாது, நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஓகே,
தடவிட்டு முகத்தை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா காய விடுங்க. அது காயிற டயத்தில் லேசாக கையை வச்சு லேசாக மசாஜ் பண்ணி விட்டுட்டு முகத்தை கழுவிடுங்க. அவ்வளோதான். வாரத்துக்கு 2 நாளே செய்யுங்கப்பா. உங்களுக்கு முகத்தில் இருக்கிற மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். கரும்பில்லி, கருவளையம் இருக்கிறவங்க, கருமை நிறமாக இருக்கிறவங்க இதை போடலாம். சில பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்து அப்படியே முகம் அப்படியே கருத்து போகும், அவங்களாம் அதை செஞ்சுக்கிறலாம். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு கையில் தடவி இருக்கிறேன். இது கொஞ்ச நேரம் காஞ்சோடனே லேசாக மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை கழுவணும். அவ்வளோதான். எப்படி பார்த்தாலும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம முகத்தில் பூசி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் தான் மசாஜ் பண்ணி கழுவ முடியும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக நான் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகேயா,
மூலிகை செடியில் வந்து நல்லது மட்டும்தான்ப்பா செய்யும், கெடுதல் செய்ய அதுக்கு தெரியாது. ஓகே, நீங்கள் நம்பி செய்யுங்க. இப்போ நம்ம பூசிட்டு மசாஜ் பண்ணி கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். இந்த கையை இதில் தான் நான் பூசியிருந்தேன். எப்படி வெளுப்பாக இருக்குன்னு பாருங்கள். நான் பூசாத கையும் நீங்கள் பாருங்கள், வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.